வாசல் தெளிச்சு சாணி போடலாம்னு வெளில வந்தாக்கா பொங்க வைக்கிறதுக்கு. இந்த மொட்டை சக்கா இருக்கு பாரு, 4:30 மணிக்கு நல்லா மினி அவட்ட மாரி மொட்டையும் கொட்டையுமா நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் பாட்டுக்க. எனக்கு செம்ம பயமாயிடுச்சுக்கா, ஏதோ பேய் தான் வந்து நிற்குடாட்டுக்குன்னு. பட்டு பட்டுன்னு உள்ளாட்டியும் போட்டு போட்டு உள்ளே ஓடிவிட்டான். அப்புறமா அந்த அக்கா வந்து கூப்பிடு, யாட்டி வசந்தி நான் தாண்டி என்னடி பயப்படுற, வாட்டி வெளியில. ஒரு கல்யாணம் ஆகி புள்ள பெட்டவ எப்படி ஓடுறா பாரு அப்படின்னு என்னை கேட்டுரு பாரு. அப்புறம் நான் ஐயோ நீயா காணுப்பிட்டு நான் போய் சாணி தெளிச்சேன் பாரு. ரெண்டாவது அவன் மருமவ சுத்தமாக வெளியிலே வரலக்கா. என்ன நீ சொல்லுவ பார்ப்போம். எனக்கா ஒரே அதிர்ச்சியா போயிடுச்சு. என்னடி இது, நாலுங்கிழமை அதுவுமா ஒரு மருமவளை போட்டு தூங்க வச்சுப்புட்டு ஒரு மாமியாக்காரி இம்மா வேலையும் செய்வாள்வளா? இம்மா நாளும் இவ அவ மருமக கூட சண்டை போட்டது எல்லாம் பொய்ன்னு நினைக்கிறேன்க்கா நானு. நீ என்ன நினைக்கிற? ஏட்டி என்னட்டி இம்மா பெரிய கதையை சொல்றியா? இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாள் உலாட்டி என்கிட்ட. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த மொட்டைச்சி வருவா. இன்னைக்கு கருநாளாச்சா, அவ வீட்டில் கறி குழம்பு மீன் குழம்புலாம் வச்சு ஆக்குற வாசனை என் வீட்டு சன்னல்.